ஹாய், நான் ஜாக் கொடி. இன்றைக்கி நம்ம No petti ரிவ்யூவில் எந்த படத்தை பற்றி பார்க்க போகிறோன்னா கொட்டுக்காளி. கொட்டுக்காளி படம் பார்த்தீங்கன்னா நிறையா ஃபிலிம் ஃபெஸ்டிவல் போய் அவார்டெலாம் வாங்கியிருக்கு அப்படின்றாங்க. ஆனால் பொதுவாக இந்த அவார்டு வாங்கின படத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆ ஓ சூப்பர் படம் அப்படின்னு அதை அதெல்லாம் நல்லா இல்லைன்னே சொல்லக்கூடாது, சில விஷயத்தெல்லாம் பேசவே கூடாது, அவார்டு அவார்டு வாங்கியிருக்குன்னு இன்டர்நேஷ்னலாக போயிருக்கு அப்படின்றாங்க. ஆனால் அப்படிலாம் நம்ம பார்க்க முடியாது. எந்த படமாக இருந்தாலும் அதில் நிறை குறைகள் இருக்க தான் செய்யும், அதை நம்ம சொல்லி தான் ஆகணும். ஸோ பொதுவாக சண்டைன்னு வந்தால்
சட்டை கிளியத்தாயா செய்ய, சண்டையில கிளியாத சட்டை எங்க இருக்கு?
முதல்ல இந்த படத்தோடைய ப்ளஸ்லாம் நம்ம பேசிடலாம். இந்த கதைக்களம் பார்த்தீங்கன்னா சவுத் சைடு நடக்கிற மாதிரி இருக்குது. கதையோடைய நாயகனா சூரி இருக்கார், ஹீரோயினியா ஆனாபென், மலையாள நடிகை அவங்க. ஆனாபென் அவங்க பார்த்தீங்கன்னா மீனான்ற கேரக்டர். அந்த கேரக்டர் பார்த்தீங்கன்னா சூரி அவருக்கு வந்து மொ முறை பொண்ணாக இருக்குது. சூரி வந்து வெளிநாடுகளில் வேலை செஞ்சுட்டு இருக்கார். ஸோ அவருக்கு தான் அந்த பொண்ணுன்ற மாதிரி பேசியிருக்காங்க. ஆனால் அவங்க மீனா வந்து காலேஜில் வேற ஒரு சாதி பையனை லவ் பண்ணியிருக்காங்க. அது இவங்க வீட்டில் தெரிஞ்சு அது ஒரு பெரிய பிரச்சனை பண்ணியிருக்காங்க. அது வந்து பேக் ஸ்டோரியாக இருக்குது, அது கதை கதையில் காட்டல. அப்புறம் சூரி வந்து இவங்கள தான் கல்யாணம் பண்ணணும்னு ஒத்த காலில் நிற்கிறாங்க. ஆனால் அவன் லவ் பண்ணவன் ஏதோ மந்திரம் பண்ணி வச்சுட்டான், ஏதோ மாவு கட்டி வச்சுட்டான் அப்படின்ற மாதிரி இவங்க நினச்சிக்கிட்டு அதை ஒரு சாமியார்கிட்ட போய் சரி பண்ணிடலான்னு சொல்லிட்டு வீட்டிலேருந்து கிளம்புறாங்க. இதுதான் இதுதான் வந்து படத்தோடைய ஸ்டார்டிங்காக இருக்குது. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா சூரிக்கு ஒரு தொண்டையில் ஸ்டார்டிங்கே பத்து போடுறாரு, படுக்க வச்சு பத்து போடுறாங்க தொண்டையில். அது சுண்ணாம்பா இல்லை பெயிண்டான்னு தெரியல, அது ஒன்று அடிக்கிறாங்க. ஆனால் இந்த கதையில் பார்க்கும்போது ஒரு பேக்கில் வந்து ஒரு ஸ்டோரி இருக்குன்றது நம்மளுக்கு பார்க்கும்போது தெரியுது. அது அவங்க காட்டலனாலும் இந்த அந்த ஒரு ஒரு கேரக்டருக்கும் அந்த வெயிட் இருக்குது, பின்னாடி ஒரு பாஸ்ட் இருக்குது, ஏதோ ஒரு சண்டையோ இல்லை ஏதோ ஒரு சம்பவமோ நடந்திருக்கு. அது மாதிரி சூரிக்கும் இந்த வாய் வாய்ஸ் போனதுக்கு ஏதோ ஒரு காரணம் இருக்குது. ஆனால் அது வந்து இந்த படத்துக்கு தேவையா என்றதை வந்து நம்ம போக போக பேசலாம். முதல்ல சில நல்ல நல்ல சீன்கள்லாம் இருக்குது, அதை பற்றி நான் முதல்ல சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு காளை சீன் ஒன்று இருக்கும். ஒரு பொண்ணு போயிட்டு கூட்டுட்டு போவோம் ஒரு காளையை. அதாவது அந்த சீன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். அடுத்தது ஒரு சண்டை, சூரி வந்து ஹீரோயினை அடிப்பாங்க ஒரு ஒரு காரணத்துக்காக. அதில் வந்து ஒரு ஒரு ரொம்ப யதார்த்தமான சண்டை இருக்கும். ஆல்ரெடி இந்த படத்துக்கு பேக்ரவுண்டு சவுண்டே இருக்காது, அதனால் அது இன்னமும் தத்ரூபமாக இருக்கும். சண்டை வெளுத்து வாங்குவார், அடி போடு எல்லாரையும் போடு போடுன்னு போடுவாங்க. அது ரொம்பவே நல்லா இருக்குது. அடுத்த சீன் பார்த்தீங்கன்னா கிளைமேக்ஸில் கிளைமேக்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சாமியார்கிட்ட ஒரு விஷயம் நடத்தி காட்டுவாங்க ஃபுல்லாக. அதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு இது இப்படிலாம் பண்ணுவாங்களா, இப்படிலாம் ஒன்று இருக்கா, மூட நம்பிக்கைன்ற பேரில் இப்படிலாம் பண்ணுவாங்களா, மூட நம்பிக்கையில் இப்படிலாம் இருக்கா, ஒரு ஒரு சீன் இருக்கும். அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அப்படிப்பட்ட ஒரு இது இருக்கும்.
அப்புறம் அந்த கதைக்கு ஏற்ற சில கேரக்டருங்கள்லாம் ரொம்பவே ஒரு ஒரு அக்காலாம் ரொம்பவே நடிச்சிருப்பாங்க. ரொம்ப யதார்த்தமாக அந்த ஸ்லாங்கில் அவங்க பண்ணியிருப்பாங்க. அது ரொம்ப ரசிக்கும்படியாக இருக்குது. அப்புறம் சில கேரக்டர் கூட வந்து ஒரு காமெடிக்கு பண்ணுவாங்க, யதார்த்தமான காமெடியாக இருக்கும். அது பெரிய ரீச் ஆகாது. ஓவராலாக இது இதெல்லாம் வந்து நல்ல இது. சரி, பாசிட்டிவே தான் நான் சூப்பராக படம் இது அப்படின்னீங்கன்னா அது இல்லை. இதில் சில ட்ராபேக்ஸும் இருக்குது. அதை பற்றி பேசணுன்னா ஃபஸ்ட்டு வந்து கேமராமேன். இந்த ஹார்ட் படம்னாவே வந்து கேமராமேனுடைய வேலை என்னென்னா கேமரா வச்சுட்டு அப்பப்போ போயிட வேண்டியது தான். அது நீங்கள் படம் பார்க்கும்போது தெரியும். ஒரு ஒரு சீன்லேயே அவர் மறந்து கேமரா வச்சுட்டு போயிடுவார், திரும்ப வந்து எடுத்துகிட்டு போவார். ஸோ இது மாதிரி பல சீன் அந்த மாதிரி இருக்கும். கேமரா வந்து பல ஆங்கிளில், அதாவது இதில் பெரிய பெரிய ஆங்கிள் வித்தியாசமாக இல்லைனாலும் ரொம்பவும் ஒரு ஒரு ஷாட் ரொம்ப லென்த்தாக இருக்கும். நீங்கள் ஓப்பனிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபாலோ அப் சீன் இருக்கும். ஒரு பைக்கில் இவங்க கேமரா வச்சுக்கிட்டோ எதுலேயோ வச்சுக்கிட்டு போகிற மாதிரி இருக்கும். ஒரு குடம் எட்டு கலர் கலராக குடம் எடுத்துன்னு போவாங்க. அடுத்தது ஒரு டிஸ்டி பொம்மை கட்டின ஒரு சைக்கிள் ஃபாலோ பண்ணுவாங்க. இவங்க எந்த வண்டியெல்லாம் ஃபாலோ பண்ணுறாங்களோ திரும்பவும் அதே வண்டி இவங்களை கிராஸ் பண்ணி எதிரில் போகும். அது என்ன ஒரு ஏதோ சொல்ல வராரா டேரக்டரு என்னன்னு எனக்கு ஒன்றும் புரியல. அடுத்தது பார்த்தீங்கன்னா போகிறப்ப ஒரு அவங்க போகிறத அப்படியே ஒரு லேகாக இழுத்துக்கிட்டு போகும். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பையன் இருப்பான், கார்த்தி. அவனை பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல இவங்க ஆட்டோவை நிறுத்தி கோயிலுக்கு அது வாங்கணும் இது வாங்கணும்னு சொல்லிட்டு இவனுக்கு கண்டதையும் வாங்கி கொடுத்துருப்பாங்க. தம்பி கண்டதையும் சாப்பிட்டு இருப்பார். அந்த ஆட்டோ ரோட்டெல்லாம் பார்க்கும்போது அங்கு இங்கே குண்டும் குழியுமா இருக்கும். அதில் போட்டு திருப்பவே தம்பிக்கு வயிறு கலக்கிட்டு கார்த்திக்கு நடுவுலேயே கக்கா வந்துடும். இதை இறக்கி உட்காந்து எல்லாம் ஒரு சீன், அதாவது அது இதெல்லாம் ஒரு சீனுன்ற மாதிரி போயிட்டு இருக்கும். இது ஒரு முப்பது நிமிஷம் கதை தான். இது ஒரு ஷார்ட் ஃபிலிம் கதை தான். ஒரே சீன் தான் இது. வந்து பல சீன்லாம் கிடையாது. ஒரு சீன் கிளம்பி அந்த ஹீரோயினை கொண்டு போயிட்டு அவங்க அந்த பேய் ஓட்டிட்டு வராங்க. அந்த ஒரு ஒரு மந்திரி மந்திரவாதி கிட்ட போறாங்க. அதை ரெடி பண்ணிட்டு அங்கே போயிட்டு வராங்க. இதான் ஒரே சீன் தான். இதை வந்து ஒன்னே முக்கால் மணி நேரத்துக்கு இது வந்து இழுவையாக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்படி போயிட்டு இருக்கிற டைம்ல உங்களுக்கு ஒரு கோழி கூடையே வரும். கோழி ஒரு சீன் பார்த்தீங்கன்னா, ஆனால் அந்த கோழியில் ஒரு கதையை சொல்லுவாங்க. இப்போ கோழின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு வளர்க்குற வ கோழியை வளர்க்குறதே பார்த்தீங்கன்னா நம்ம வெட்டி சுவைக்கிறது தான். வெட்டி நம்ம வந்து அப்போ குழம்பு வச்சு போட்டு தள்ளுறதுக்கு தான். அது மாதிரி இந்த பொண்ணையும் நம்ம வளர்க்குறோம். அவங்களுடைய விருப்பத்தை கேட்காம யாருக்கோ கட்டி கொடுக்கறது இது பண்ணுறதுன்ற மாதிரி அவர் அந்த கம்பேரிட்டிவாக அந்த கோழியை வச்சு காட்டுறாரோன்றது ஒரு விஷயம் தோணுது. கோழியும் இந்த பொண்ணையும் அப்படியே கம்பேர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா அந்த பொண்ணு அப்படியே ஒரு பேய் அடைஞ்ச மாதிரியே தான் இருக்கும். ஒரு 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 ஏதோ ஒரு மன பாதிக்கப்பட்ட மாதிரியே அந்த பொண்ணு, அந்த கேரக்டர், ஹீரோயின் கேரக்டர் இருக்கும். இன்னொரு பெரிய விஷயம் என்னன்னா, இதுல வந்து சூரி, இந்த ஆனா பென் இவங்கெல்லாம் தேவையான்றது பெரிய கேள்வி.
ஏன்னா சூரியலாம் அந்த படத்துக்கே தேவையில்லை. நிஜம் நிஜத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் படம் பார்த்துட்டு வரும்போது இதில் சூரி நடிச்சதுனால தான் இது சூப்பர்னு நீங்கள் சொல்லவே முடியாது. அதேமாரி அந்த ஹீரோயினி அவங்களுக்கு ரெண்டே வரி தான் டைலாக் இருக்கும். படத்துலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டே வரி தான் இருக்கும், பெருசாலாம் இருக்காது, ரெண்டு வரிக்கு மேலே இருக்காது. அதுக்கு எதுக்கு அவங்களுக்கு அவ்வளோ இதுன்னு இல்லை, அப்படியே முறைச்சிக்கிட்டு அப்படியே இருப்பாங்க, ம் ம் அப்படின்னு முறைச்சிக்கிட்டே இருப்பாங்களே தவிர வேற ஒன்றும் அவங்களுக்கு அந்த படம் ஃபுல்லாக இருக்காது. அது இப்படி போயிட்டே இருக்கும். அப்படியே ஜவ்வா இழுத்துக்கிட்டு இருக்கிற டைம்ல கடைசியில் டைரக்டர் கிளைமேக்ஸில் ஒரு விஷயம், அங்கே தான் ஒரு பெரிய சம்பவமே பண்ணியிருக்காரு. அந்த ஒரு பொண்ணுக்கு ஒரு அந்த சாமியார் ஒரு விஷயத்த பண்ணுவாங்க, அதெல்லாம் காமிச்சிட்டு சூரிய அவர் பார்ப்பாரு, பார்த்துட்டு அவர் போயிடுவார். போயிட்டு ரிட்டன் வந்து இந்த ஹீரோயினுக்கு அதை பண்ணுறதுக்கு கூட்டிட்டு போவாங்க. சூரி வரமாட்டார். அப்படியே கேமரா காட்டுவாங்க, டப்புன்னு கட் பண்ணிட்டு இந்த படத்தின் கிளைமேக்ஸை நீங்களே முடிவு பண்ணுவோம் அப்படின்னு போட்டுருவாங்க. என்னடா இது பொசுக்குன்னு நம்மள கிளைமேக்ஸ் எழுத சொல்லிட்டாங்க, எதுவும் எழுதலையா இவங்க? இதை பார்க்கும்போது நம்மளுக்கு என்ன தோணுதுன்னா, இதை இவங்க முதல்ல போட்டிருக்கலாமோன்னு தோணுது. அப்பயே ஆடியன்ஸ் ஒரு முடிவு பண்ணியிருப்பான். ஏன்னா இது எப்படி இருக்குன்னா, ஒரு கும்பலாக ஒரு கூட்டத்தை கூட்டிகிட்டு போய் எல்லாம் என்ன என்ன ஏதோ பிரச்சனையாமே ஏதோ பிரச்சனையாமேன்னு போயிட்டு இவங்க ஒருத்தவங்க பின்னாடி ஃபாலோ பண்ணிக்கிட்டே போயிட்டு அப்படி திடீர்னு போய் பார்த்தா அங்கே முட்டு சந்து கூட்டுன்னு போனோம், அப்படியே திரும்பி பார்க்குறான். ஸோ இப்போ அப்படியே ஸ்க்ரீனை ஃப்ரீஸ் பண்ணி இப்போ முட்டு சந்து இதுக்கு வந்து ஒரு ப பதில் சொல்கிறேன். இப்போ ஆடியன்ஸ் கிட்ட கேட்குறாங்க, இப்போ இந்த இங்கே முட்டுச்சந்து வந்துடுச்சு, இவங்க என்ன பண்ணுவாங்க? ஆப்ஷன் ஏ ஏறி குச்சி போயிடுவாங்களா? ஆப்ஷன் பி இங்கேயே உக்காந்துருவாங்களா? ஆப்ஷன் பி வந்த வழியே திரும்பி போயிடுவாங்களா? ஆப்ஷன் பி செவுத்து உடச்சிட்டு போவாங்களா? இப்போ இது கேட்டால் எவ்வளோ காண்டாகுது? அதேமாரி தான் நம்மளுக்கும். அதுமாரி சரி போய் தொலை, இதில் ஆப்ஷன் ஏதாவதுனாச்சும் அவங்க கொடுத்துருக்கலாமே. அந்த ஹீரோயினுக்கு போயிட்டு அந்த வைத்தியம் அந்த மந்திரவாதி கிட்ட பார்ப்பாங்களா? இல்லை வேணான்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போவாங்களா? இல்லை கொண்டு வந்த கோழியை அடித்து குழம்பு வைப்பாங்களா? இல்லை சரக்கு அடிச்சுட்டு இதில் ரெண்டு கேரக்டர் வருவானுங்க, அவனுங்க ஏதாவது பிரச்சனை பண்ணுவாங்களா? அந்த மாரி ஏதாவது சொல்லியிருந்தா கூட மனசு ஆறி இருக்கும். ஆனால் அந்த மந்திரவாதி சில விஷயங்கள்லாம் பண்ணுவார். அதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே பழுப்பு வாயிலேருந்து அப்படியே பழுப்பு போட்டு கல் எடுப்பார், கல் கல்லாக எடுப்பார். அப்பா எட்டே அப்பா பயங்கரமான வித்தை காட்டுறாங்க அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு இருக்கும் பார்க்கும்போது. அடுத்தது கோழியை எடுத்து அண்டாண்ட தூக்கி போடுவார். அது அது கொஞ்ச நேரம் சவுண்டு கேட்கும். நானும் ப படம் பார்க்கும்போது பார்த்துட்டு இருந்தேன், சவுண்டு கொஞ்ச நேரத்தில் ஆஃப் ஆயிடுவோம், எவனோ எடுத்துகிட்டு ஓடிடுவானோ அந்தான பக்கம் இவங்க ஆளுங்க அப்படின்லாம் நினச்சேன். ஸோ இந்த மாதிரி கடைசியில் வந்து அவங்க பயங்கரமாக ஒரு விஷயத்தை எடுத்திருக்கோன்னு நினச்சி நம்மக்கிட்ட வந்து எடுத்துகிட்டு வந்து அதை வந்து போட்டு காமிக்கிறாங்க. பட் ஆனால் அந்த அளவுக்கு எதுவும் இல்லை. இது போக ட்ரைலர் வெளியீட்டு விழாவில் பார்த்தீங்கன்னா மிஸ்கின்லாம் பயங்கரமாக பேசியிருப்பார். என்னடா அவன் நடிச்சு வச்சிருக்கான் சூரி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக பெருசாக பேசுவார். அவர் மூத்திரம் போவார் பாருங்க ஒரு சீனு, அப்படின்னுவாரு. அதெல்லாம் படத்தில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா ஏன்டா இந்த சீன்லாம் வைக்கிறீங்க, அது யூரின் போகிறத காட்டுறது என்னடா அப்படின்ற மாரி இருக்கும். இந்த படத்துக்கோசரம் அவர் அம்மனமாக ஆடுவேன்ற மாதிரிலாம் மிஸ்கின் பேசி வச்சிருக்காரு. தயவு செய்து அப்படிலாம் முடிவு எடுக்காதீங்க, பல பேர் கண் அவிஞ்சு போகும். இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப தவறான செயல், ஓகேங்களா? ஒரு படத்துக்கு கூவலாம், கூட்டிட்டு வந்ததுக்கு ஓரளவுக்கு கூவலாம், ஆனால் பயங்கரமாக கூவுறீங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப தவறு. ஆனால் இந்த மாரி கதைகள், இந்த மாரி ஜானர் வந்து நம்ம தமிழ் சினிமாவுக்கு தேவையானா கண்டிப்பாக தேவை. ஒரு பெண்ணியம் பேசுறது, மூ மூட நம்பிக்கை, இதெல்லாம் வந்து ஒரு நல்ல கண்ணோட்டத்தில் மக்களுக்கு புரிய வைக்கிற மாதிரி படங்கள் தேவையானா கண்டிப்பாக தேவை. ஆனால் இந்த படம் நம்மளுக்கு தேவையில்லை. ஏன்னா இதில் வந்து அந்த ரெண்டு சின்ன ஒரு மெசேஜ் தான். அதை நீங்கள் ஒரு ரீல்ஸாவோ ஷார்ட்ஸாவோ யூடியூப்லேயோ இன்ஸ்டாகிராம்லேயோ போட்டு போயிடலாம். இதுக்கு இவ்வளோ பெரிய படம் தேவையில்லை, இவ்வளோ பெரிய ப்ரொமோஷன் தேவையில்லை. அதுக்கு தான் சொல்கிறேன். ஏன்னா இந்த மாரி ஒருத்தன் ரிவ்யூ பண்ணுறதுக்கும் இது தேவையில்லை, ஓகேங்களா? ஆ அப்புறம் என்ன, வேற ஒரு ரிவ்யூவில் பார்க்கலாம். பை.